போறீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். ஏதோ வந்தாங்க மேடையில் உட்காந்தாங்க விருது போறீங்கன்னு நீங்க சொல்லி நினைச்ச கூடாதுல்ல. அந்த மாதிரி வந்து உள்ளத்தை அள்ளித்தான் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு ஐம்பது அறுபது படங்கள்ல பெரிய பெரிய படங்கள் நடித்து தமிழ் திரையில் தனக்கான ஒரு இடத்தை பெற்றவங்க தான் ஜோதி மீனா மேடம். அவர்களுக்கும் ஒரு கைத்தட்டல் நீங்க கொடுக்கணும். அப்புறம் நம்ம சொல்லலாம் நெல்லை சாரை பற்றி தான் சொல்லணும். இன்றைக்கு தமிழ் திரையில் இருக்கக்கூடிய பெரிய நடிகர்கள்லாம் இன்றைக்கு தனக்கான நிலையான இடத்தை பிடிப்பதற்கு முன்பு எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாங்க. அவர்களுக்கான விளம்பரம் தேடப்பட்டப்ப இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியா கிடையாது. ஒரு காலத்தில் நீங்கள் ஒரு இருபது வருஷம் நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா டிஜிட்டல் மீடியா கிடையாது. நீங்கள் என்ன சாதனை செஞ்சாலும் அது வெளி உலகத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அந்த கூடிய எந்த நடிகரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும், எந்த நடிகரை வந்து நீங்கள் போய் பார்க்கணும், இல்லை எந்த நடிகர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரே ஒரு ஜாம்பவானால தான் முடியும். அது நெல்லை சுந்தரராஜன் சார் மட்டும்தான். அப்புறம் அனுராதா மேடம் பற்றி தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் யார் யார் என்ன நல்ல விஷயங்கள் செஞ்சாங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள், நகராட்சி தலைவர்களை இங்கு சென்னைக்கு அழைத்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செலிபிரிட்டிகிட்ட சேவரத்னா விருதுகளை வருட வருடம் வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த விழா நடப்பதற்கு காரணமாக இருந்த அனுராதா மேடம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. இப்போ மேடையில் எல்லாருமே வந்து ஒரு காலத்தில் சினிமாவில் பெரிய லெவலில் இருந்து இன்னைக்கு ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் திருப்பியும் சினிமாவையும் நாடகங்களையும் கலத்து கலக்கி கொண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கழுகு கதையை சொல்லி என்னது முடிக்கணும்னு நினைக்கிறேன். கழுகு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சொன்ன காக்கா கழுகு கதை கதை கிடையாது இது. ஏன்னா ரஜினி சார் இப்போ சொன்னார்ல, கழுகு உயரத்தில் பறக்கும், காக்கா ஒரு குறிப்பிட்ட உயரம் தான் பறக்கும். கழுகு வந்து அந்த மிக உயரத்தில் பறக்கிறப்ப காக்கா சின்ன சின்ன பறவைகள்லாம் வந்து தட்ட தொடும். ஆனால் அந்த ப கழுகு வந்து எதை பற்றி சட்டை பண்ணாமல் மிகப்பெரிய உயரத்தை நோக்கி நகர்ந்துரும். நம்ம வாழ்வியலில் முன்னேறணும்னா நிறைய பேர் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்ம தொட்டு தொட்டு பார்ப்பாங்க. அதெல்லாம் புறம் தள்ளி விட்டு நம்ம வாழ்வியலில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் நான் அந்த கதையை சொல்ல வரல. ஏன்னா இந்த மேடையில் இருக்கவங்களுக்குலாம் இந்த கடை பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். டைம் இருக்கிறதுனால மற்ற நேரம்னா ரெண்டு நிமிஷம் தான் மேடம் கொடுப்பாங்க எனக்கு. அதாவது கழுகு வந்து ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த உடனே அதற்கு வந்து முதுமை தட்டிடும். முதுமைனா அதோடைய அழகுன்னு சொல்லுகிற அந்த மூக்குன்ற அழகாகட்டும் நகங்கள் ஆகட்டும் இதெல்லாம் பழுதாயிடும். பழுதானோன்னா என்ன பண்ணுன்னா பத்து பறவைகள்லாம் ஒன்று சூசைட் பண்ணிக்கும், அதாவது தற்கொலை பண்ணிக்கும், இல்லாட்டி எங்கன்னா போய் செத்து போயிடும், உணவு கிடைக்காம செத்து போயிடும். ஆனால் கழுகு மட்டும் என்ன பண்ணும்னா எதனா ஒரு மலை, உச்ச மலையில போய், உயரமான மலையில போய் தனியாக அமர்ந்து தன்னுடைய ரெக்கைகளை அதுவே பிச்சு போடும். தன்னுடைய அலகை வந்து பற பாறையில் கொத்தி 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 அந்த அலகை வந்து உடச்சி போடும். தன் நகைகளை வந்து அடித்து அடித்து நகத்தை வந்து வெட்டி போட்டுட்டு அதுவே தன்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் அழித்து கொண்டு நகம் வர வளர்ற வரையும் வெயிட் பண்ணும். அந்த அலகு திருப்பி வளர்ற வரையும் வெயிட் பண்ணும். திருப்பி அந்த ரெக்கைகளை வளர்ற வரையும் வெயிட் பண்ணிட்டு மறுபடியும் இரையை தேடி பரவும், பறக்கும். அப்போ அந்த கழுகுக்கு பேர் கழுகு கிடையாது, ராஜாளி. இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாருமே ராஜாளிக்காக தான் நான் பார்க்குறேன். ஏன் அந்த கதையை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, கலை உங்களிடம் வந்தால் கலை உங்கள் சாவர வரையும் கலை உங்களை தொடர்ந்து வரும். ஏன்னா கலை உங்களை விட்டு என்றைக்குமே விலகாது. கலை மட்டும் கடவுள் கொடுத்த சொத்து. நீங்கள் எந்த காலத்தில் எந்த நிலையை நீங்கள் போய் அடைஞ்சாலும் கலை உங்களை தேடி வரும். அந்த நாள் தான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பல தடைகள் வரும். அந்த தடைக்கற்களை படிக்கற்களாக்கி அடுத்த கட்டத்துக்கு போயிடணும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜில் நமக்கு போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற பழமொழியெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு எல்லாமே தேவை. அத்தனைக்கும் ஆசைப்படு. புத்தர் ஃபாலோ பண்ணாதீங்க. ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்க. அத்தனைக்கும் ஆசைப்படுங்க. ஏன்னா ஆசைப்பட்டாதான், அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு கண்டாதான்.
நான் என்னுடைய சபா யுனைடெட் ஆர்டிஸ்ட் ஆஃப் இந்தியா ரெண்டு பேரும் பல வருடங்களாக தொடர்ந்து விருது வழங்கி வருகிறோம். இந்த விருது வழங்கி இருக்கிறவங்கள் அனைவரும் மேலும் மேலும் பல வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் ஐயப்பனை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். இப்பொழுது விருது வழங்கும் ஏற்பாடு வேறு யார் பேசுறாங்க? நடிகரும் இயக்குனருமான திரையுலகில் இருப்பவர்கள் ஒரு சிலரே. இந்த வரிசையில் இருப்பவர் நடிகரும் இயக்குனருமான திரு செந்தில்நாதன். இவர் பிரபல எடி இவர் பிரபல எடிட்டர் டைரக்ஷன் பொறுப்பேற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் நடித்த நூற்றி நாற்பது படங்களில் நூற்றி பத்து படங்களுக்கு திரு ஜம்புவே எடிட்டர். இயக்குனர் திரு செந்தில்நாதன் பூந்தோட்ட காவல்காரன், பட்டிக்காட்டு தம்பி, படித்த புள்ள, பெரிய இடத்து புள்ள, பெண் புத்தி முன் புத்தி, நட்சத்திர நாயகன், தெய்வ குழந்தை போன்ற முப்பதுக்கும் மேல் படங்களை இயக்கியுள்ளார். இல்லாமல் பட்டிக்காட்டு தம்பி, படித்த புள்ள, நட்சத்திர நாயகன், பாட்டாளி மகன், என் பொண்டாட்டி நல்லவள் போன்ற பதினைந்து படங்களுக்கு மேல் நடிகராகவும் மக்களை கவர்ந்து பாராட்டு பெற்றிருக்கிறார். அமரர் கேப்டன் விஜயகாந்தை நாயகனாக நான்கு படங்களுக்கு மேல் இயக்குநராக பணியாற்றிய அனுபவத்தை அவர் இப்பொழுது பேச இருக்கிறார். விருது பெற்றதும் அவர் இது பற்றி விஜயகாந்த் கூட ரொம்ப நெருங்கிய நண்பர். விஜயகாந்த் கூட நானும் நெருங்கிய நண்பர். அவர் சொந்த மண்ணில் விஜயகாந்துன்னு நான் போய் பொம்மை பத்திரிகைக்காக வேண்டி பேட்டி எடுத்து பொம்மை மதுரை பக்கத்தில் உள்ள ஊரில் அவர் படித்த பள்ளிக்கூடம், அவர் இருந்த வீடு, அவர் ஒர்க் பண்ண சொந்த ரைஸ் மில் போன்ற எல்லா இடங்களுக்கும் படங்கள் எடுத்து வந்தேன். அது மட்டுமல்ல, டெய்லி பதினொன்றரை மணிக்கு முந்நூறு பேருக்கு சாப்பாடு அளித்து வருவார் டெய்லி.
அது பத்து பேருக்கு கொடுப்பாரு. அதுக்கு பிறகு ராவுத்தரே அவ மற்றவர்களுக்கு சாப்பாடு போட்டு பொட்டலம் கட்டி அன்னதானம். இப்படி அன்னதான பிரபு. இது இப்போ இப்படி சொல்லணும்னா ஐயப்பன் பாணியில் அன்னதான பிரபு அவர் அனைவரது இது. அது மட்டுமல்ல, சாதனையாளர் விருது நீதியரசர் மூலமாக அவர் பெற்றிருக்க அன்பு உண்டு. அவர் பெற்ற இதுக்கு இப்பொழுது உங்கள் அனைவரது கைத்தட்டலுடன் இப்பொழுது விருது பெறப் போகிறார். அம்மா மதுகிருஷ்ணா மேடம், அவர் சான்சலர் தான் இந்த விருதை வழங்குகிறார். உங்கள் அனைவரது கைத்தட்டலுடன் இப்பொழுது விருது பெறுகிறார். சாதாரண ஒரு இயக்குனர் நினைக்காங்க. அடுத்து ஜோதி மீனா, இவர் வேறு யாரும் அல்ல, பிரபல கவர்ச்சி நடிகை, பிரமாதமான பல படங்களுக்கு, நூற்றுக்கு மேலே படங்களுக்கு, இரநூறு படங்களுக்கு மேலே அவர் வந்து ஜோதி லட்சுமி டான்ஸ் ஆடியிருக்கிறார். அவருடைய புதல்வி தான் இவர். சித்தி வந்து எல்லாம் முடிஞ்ச அப்புறம் போடுங்க ப்ளீஸ். அதுக்கு சித்தி வேறு யாரும் இல்லை, ஜெயமாலினி. அவங்களுக்கு பிறந்த அந்த ஜெய ஜோதி லட்சுமிக்கு பிறந்த குழந்தை தான் ஜோதி மீனா. இவர் ஏற்கனவே ரகசிய போலீஸு, த்ரீ எம், மாண்புமிகு மாணவன், நேதாஜி, கோபாலா கோபாலா, பரம்பரை, மாமன் மகள், அருவாபேரு போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். உள்ளத்தை அள்ளித்தா, பரம்பரை போன்ற இரண்டு படங்களில் கேரக்டர் வேடத்திலும் நடித்து மீதியுள்ள எல்லா படங்களிலும் உங்கள் ரசிகர்களை, மக்களை கவர்ந்து நடனமாடி மக்களை மகிழ்த்திருக்கிறார். அனைவரது பாராட்டுகளுடன் இப்பொழுது மேடம் அவர்கள் இப்பொழுது விருது வழங்க இருக்கிறார்கள். உங்கள் அனைவரது கைத்தட்டலுடன்.
மிருதங்க வித்வான் அவர். மற்ற அனைத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளையும் இசைக்கக்கூடியவர். M A M Phil music and M A Saiva Siddhantam பல நூல்களை எழுதியிருக்கிறார். அவர் அதை வெளியிடவும் போகிறார். அவருக்கு இந்த அழகியல் கவிஞர் விருதை வழங்கி கௌரவிக்கிறோம். எல்லாம் நல்லா கைத்தட்டலாமே ப்ளீஸ்.
ஆள் இல்லை மேடம், ஆள் வந்தாங்களே தட்டலாம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான், அவர், ராவுத்தர் இவங்கெல்லாம் அந்த நம்பர் ஃபோர்டீன் ராஜா பகதூர் ஸ்ட்ரீட்டில் தான் ஒன்றா படுத்திருப்போம். அவர் தலையணை பெட்லலாம் படுக்கிற பழக்கம் இல்லை, வெறும் தரையில் தான் படுப்பார். கையை இப்படி வச்சுட்டு தான் படுப்பார். அவ்வளோ எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு காலகட்டம், அதாவது எஸ் ஏ சந்திரசேகர் சார்ட்ட நான் உதவி இயக்குனராக இருந்தேன். சட்டம் ஒரு இருட்டறை நல்லா போனதுக்கப்புறம் நாங்கள் தான் தொடர்ந்து நெஞ்சிலே துணிவிருந்தால், நீதி பிழைத்தது, ஓம் சக்தி, பட்டணத்து ராஜாக்கள் லைனாக படம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு ஏதோ ஒரு காலம் அந்த படங்களெல்லாம் வரிசையாக அவருக்கு தோல்வி அடைஞ்சதுனால கிட்டத்தட்ட சினிமாவிலேருந்தே வெளியே போகிற அளவில் அவர் வந்து அவருக்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் நம்பர் ஃபோர்டீன் ராஜா பகதூர் ஸ்ட்ரீட்லேயே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் எந்த பட வாய்ப்பும் இல்லாமல் அப்படியே இருந்தார். ஆனால் என்னன்னே தெரியாது, எங்களுக்குள்ளே இருந்த நட்பு. நான் தினம் அவரை போய் பார்ப்பேன், ஏதாவது வாய்ப்பு வந்ததா விஜி அப்படின்னுவேன். இல்லை எதுவும் வரல, யாரும் பேசலை அப்படின்னுவார். கண்டிப்பாக வரும் அப்படின்னுவேன். அப்படின்ட்டு தான் வீட்டுக்கு போவோம். அப்போது அவர் கூட இருந்தவங்கெல்லாம் வந்து Radha Ravi sir, Vagai Chandrasekhar sir, S S Chandran, இவங்கெல்லாம் அவர் கூடவே தான் இருப்பாங்க. சீட்டு விளையாடிக்கிட்டு அப்படி இருப்பாங்க. நான் தினம் அதாவது ஒரு பத்து நிமிஷமாக தான் போய் பார்த்துட்டு போகலைன்னா எனக்கு என்னன்னு தெரியாது, மனசுக்கே ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு க ஒரு இதுலேருந்து நானும் டைரக்டரும் வந்து ஆனந்த் தேட்டரில் மேட் மேக்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தினுடைய போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்தோம். பார்த்த உடனே, வீரப்பா இதை அப்படியே கொஞ்சம் தமிழாக மாற்றி பண்ணால் என்ன அப்படின்னாரு. நல்ல ஐடியா தான் சார்னோம். அங்கேருந்து நேராக ஆனந்த் தேட்டர்லேருந்து நாங்கள் பிஎஸ் வீரப்பா சார் ஆஃபீஸுக்கு போய் உட்காந்தோம். அப்படியே ஒரு அந்த கதையை வேறு மாதிரி ஒரு தமிழில் பண்ணால் எப்படி வரும் அப்படின்ற மாதிரி மாற்றி பண்ணோம். பண்ணிவிட்டு உடனே பிஎஸ் வீரப்பா சார்கிட்ட அந்த கதையை சொன்னோம். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி யாரை ஹீரோ வச்சு பண்ணலாம் அப்படின்னும் போது தான் சரி நம்ம விஜயகாந்தை வச்சே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. எல்லாம் முடிவு பண்ணாங்க, பேசினாங்க. சரி ரெண்டு வருஷம் அவருடைய படங்களே வெளியே வரல, ஜனங்கள்லாம் மறந்துருப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு எல்லாரும் அப்படி நினைக்கிற நேரத்தில் அவரை வச்சே பண்ணுவோன்னு ஒரு முடிவு பண்ணி பண்ணோம். அந்த படத்துக்கு பேர் தான் சாட்சி. அந்த படத்துடைய முதல் நாள் படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில் கோர்ட் செட்டில் பண்ணுறோம். அப்போ விஜயகாந்த் சார் கூண்டில் நிற்கிறாரு, டைலாக் போய் சொல்கிறோம், இதான் டைலாக் அப்படின்னு. டைரக்டர் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்றாரு, நடிப்பு வரல. எல்லாரும் என்ன இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது பிஎஸ் வீரப்பா சாருடைய பையன் ஹரி சார் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். இல்லை நீங்கள் என்ன ஆனாலும் சரி விஜயகாந்த் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்ட்டு. அன்றைக்கி ஷூட்டிங்கில் அவருக்கு அவரால் வந்து பேசவும் முடியல, நடிக்கவும் வரல. ஏன்னா இந்த கேப்பில் அவர் இருந்ததுனால அந்த இது அவருக்கு மனசு உடஞ்சிருந்தார். டைலாக் பேப்பர்லாம் அவர் கையில் கொடுத்தோம். மறுநாள் அவர் அங்கே வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ணிவிட்டு மறுநாள் ஷூட்டிங் வந்தது. பழைய விஜயகாந்த் தான் பேசினார், டைலாக்ல அவர் பேசினார், நடித்தார். அதில் ஸ்டார்ட் ஆனது அந்த சாட்சின்ற படம் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து டைரக்டர் சந்திரசேகர் சார் வந்து ஹிந்திக்கு போயிட்டார். அந்த படத்தை முடிக்க முடியல. அந்த முடிக்கிற நேரத்தில் வந்து நான் தான் அதை வந்து கொண்டு வந்து படத்தை முடித்து படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகிற நேரத்தில் டைரக்டர் வந்து ஊர்லேருந்து பாம்பேலேருந்து வந்தார். அப்போ அலங்கார் தேட்டரில் அந்த படம் ரிலீஸு. அதில் நானும் டைரக்டரு அவங்க சோபா மேடம் மூணு பேரும் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் விஜயகாந்த் சாரும் இப்ராஹிம் சாரும் படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இன்டர்வலில் வந்து சார் அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய இதில் வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்கல, இவ்வளோ பெரிய பெரிய வெற்றி, அதனால் வந்து அப்படின்னா அதுலேருந்து தான் விஜயகாந்த் சாருடைய லைஃப் பெரிய அளவில் ஸ்டார்ட் ஆகி பெரிய அளவில் போச்சு. அந்த ஒரு நன்றி விசுவாசம். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருந்து பழகின பழக்கம் அதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து பூந்தோட்ட காவல்காரன் படத்தை எனக்கு கொடுத்தாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நானும் ஒரு முப்பது படம் இயக்க வேண்டிய ஒரு இது இருந்தது. அதுக்கப்புறமா அவர் கூட வந்து ஆவதும் பின்னாலே, ஆசை தம்பி, உழவுத்துறை, இப்படி எல்லாம் நிறைய படங்கள் அவர் கூட தான் இருந்தோம். அவர் கூடவே தான் இருந்தோம். அவருடைய மறைவு உண்மையாகவே மிகப்பெரிய இழப்பு, எல்லாருக்குமே இழப்பு, இந்த நாட்டுக்கே இழப்பு. ஒரு நல்ல மனிதன், ஒரு தர்ம பிரபு, எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய, கெட்டதுன்னா என்னன்னே தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன். அவருடைய இழப்பு. இதுக்கு மேலே நான் அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இவ்வளோதான். இதுக்கு மேலே சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய விஷயங்கள், நடந்த விஷயங்கள் நிறைய. இது ஒரு நாள் ஆகும் சொல்லி முடிய. இன்னும் பேச வேண்டிய ஜோதி மீனா இருக்காங்க, பாலாம்பிகா இருக்காங்க. பாலாம்பிகா என் கூட வந்து ஒரு நாலு படங்களுக்கு மேலே என் கூட வந்து பணியாற்றுறவங்க. அவங்க என்னுடைய ஹீரோயின். நான் அவங்கள எப்பவுமே ஹீரோயினாக தான் பார்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி ஜோதி மீனா மேடத்தோடு பணியாற்றவில்லை தவிர அவங்களுடைய அம்மா ஜோதிலட்சுமி அம்மாவோட நான் பணியாற்றிருக்கேன். ஜெயமாலினி அம்மா கூடயும் நான் வேலை பார்த்துருக்கேன். மற்ற எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான் இங்கே. அதான் நெல்லை சுந்தரராஜனை பற்றி நான் அப்போவே சொல்லிட்டேன். அதே மாதிரி அனுராதா மேடம்லாம் சொல்லிட்டேன். வணக்கங்க, விடைபெறுறேன். பாலாம்பிகா மேடத்தை பேச அழைக்கிறேன், ஜோதி மீனா மேடத்தையும் அழை.
அடுத்ததாக ஆட்டாரம்மன் திருக்கோயில், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார். ஆட்டாரம்மன் திருக்கோயிலில் சிறப்பாக தெய்வீக மற்றும் ஆன்மீக பணியாற்றி வரும் இவருக்கு சிறந்த ஆன்மீக சேவைக்காக கெளரவ டாக்டர் பட்டம் வழங்கப்படுகிறது.
ஐயா ஆன்மீகம், ஐயா ஆன்மீகம் மட்டும் இல்லை ஐயா, அம்மா பொது சேவையும் செய்கிறாங்க. ஆன்மீகமும் ஆன்மீகம் இல்லாம பொது சேவையும் நிறைய செய்கிறாங்க. Thank you. ஆமாங்க, உண்மையிலே நாங்கெல்லாம் வந்து பாருங்க. அதான் ஐயா, ஆன்மீகம் மட்டும் இல்லை, பொது சேவை நிறைய செய்கிறாங்க. ஏழைங்களுக்கு சாப்பாடு, ஆ ஏழைங்களுக்கு சாப்பாடு, துணி தைக்கிறது. அவங்க வாக்கு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் வந்ததுன்னா தனக்குன்னு தன் குடும்பத்துக்கு எடுத்துக்க மாட்டாங்க. உடனே எடுத்துட்டு போயிட்டு எங்க ஏழைங்க இருக்காங்க, கார்ல சாப்பாடு வச்சுப்பாங்க, அங்க கூட்டு போயிடுவாங்க. எல்லாரையும் கூட்டு போய் அங்க போய் ஏழைங்களுக்கு சாப்பாடு, துணிமணி, உங்க கார்டு
சொல்ல
அப்படியே பின்னாடியே இருங்க.
அங்க மேல காட்டுமா அம்மா, சரி அம்மா, ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
ஆ மண்டபம் காலி பண்ணணும்.
அம்மா, இதே போல பல பட்டம் வாங்க.
அப்பா
ஆ.
சேனல்ல ஒரு போட்டோ. நம்ம அன்பே வா சீரியல்ல கண்மணிக்கு அப்பாவை நடிச்சிருக்கிற ஒரு பாத்துக்க செல்ல பிள்ளைங்களா.
ஏம்மா நாயகியில் அம்பிகாக்கு வீட்டுக்காரர்
சூப்பர். நாயகி சீரியல்ல நம்ம அம்பிகா அம்மாவுக்கு வந்து நம்ம அம்பிகா மேடம்க்கு ஹஸ்பண்டா நடிச்சிருக்கிறவரு நான் நிறைய பார்த்துருக்கேன் ஐயாவை. நம்ம யூடியூப் சேனல்ல ஐயாவை அறிமுகப்படுத்துறதுல மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். ஐயா எங்க சேனலுக்கு ஒரு வணக்கம் மட்டும் சொல்லுங்க.
வணக்கம்.
அவ்வளோதான், முடிச்சுங்க. போலாமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா சத்தம் இருக்கு, என்ன பேசுறது தெரியல. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பா மூணாவது முறையா நம்ம அனுராதா அம்மா கையில வந்து இன்னைக்கு கௌரவ பட்டம் வாங்கியிருக்கிறேன் அப்படின் போது நான் எப்பயும் சொல்ற ஒரு விஷயம்தான், கடவுளுடைய அனுகிரகம் இல்லாம எதுவும் நடக்காது, அதுதான் உண்மை. கண்டிப்பா அனுராதா அம்மாவுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த தருணத்துல சீரியல் ஆக்டர் ஆகட்டும், சினிமா நடிகராகட்டும் சந்திச்சதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது போல நம்ம சந்திரமோகன் ஐயா வந்து எனக்கு மூல காரணம். இந்த இடம் ஆன்மீக செம்மல் முதல் முறையாக அவர் மூலியமா தான் அந்த இடம் வந்து நான் வாங்கினேன். சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. ஐயா நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், இன்னைக்கு நீங்க வர இல்லை. ரொம்ப சந்தோஷம் ஐயா. இந்த கௌரவ பட்டம் கிடைச்சதுல நம்ம அனுராதா அம்மாவுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. நம்ம அனுராதா அம்மாவே அப்படியே காமிச்சிடலாம். அம்மா எங்க சேனல் ஒரு வணக்கம் சொல்லுங்கம்மா. வணக்கம். வணக்கம். ஆஹ் சில பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, அம்மா அனுராதா அம்மா ஒரு வாட்டி காட்டுங்கன்னு சொல்லிட்டு. அந்த தெய்வம் இவங்க தான்.
அதாவது பல்வேறு துறையில இருக்கக்கூடியவங்களை திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தகுந்த என்ன செய்யணுன்றதை இருபத்தஞ்சு வருஷமா இது அந்த சேவைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தாய் உள்ளம் பல்லாண்டு வாழணும்னு சொல்லி அவங்களை எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் சொல்லுங்க. போன முறை ஆன்மீக செம்மல் விருது வந்து ரெண்டாவது முறை வாங்கும்போது என்னுடைய செல்ல மகன் அறிமுகம். என்னைக்கு கௌரவப்பட்டு வாங்க வரும்போது அதான் ஏற்கனவே அறிமுகம் ஆயிட்டார் என்னுடைய செல்ல மகன். அவருடைய தொழில் வளர்ச்சி மேல் மேலும் வளரணும், அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லா செல்ல பிள்ளைங்களும் வாழ்த்துங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மகன் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. எங்களுக்கு போடக்கூடிய நேரங்கள் கிடைக்கல. அப்புறமா அவர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, என்ன டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்ற செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. தங்கம் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்க சொல்லுங்க.
நம்ம வந்து செங்கல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேல்மருவத்தூர்லேருந்து உள்ள ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ள. ஒரு பீஸோட ரேட்டு வந்து seven rupees. All over India எல்லா இடத்துக்கும் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். தேவைன்றவங்க கூப்பிடுங்க. கீழே வந்து நம்பர் கொடுக்குறோம், நம்ம நம்பரை கால் பண்ணுங்கள். அம்மா நம்மளுக்கு நல்லா ஒரு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. சந்தோஷம்.
கண்டிப்பா செல்ல பிள்ளை, அந்த புள்ள வளர்றதுக்காக தானே ஒரு உதவி. அப்ப கம்மியான ரேட்டு கொடுக்குறோமா செங்கல் வந்து, அப்ப அவங்க நம்பர் கொடுக்குறேன். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, எங்களுக்கு நேரம் ஆச்சு காட்டாக்கிற போறதுக்கு. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஆமாம், சரி.
இல்ல.
இல்லை இல்லை, அங்கே நீங்கள் போக முடியாது, ஃபுல்லாக பிளாக்கு.